எனக்கு இவ்வளவு காலம் வரைக்கும் நான் இப்படியான ஒரு பர்த்டே கொண்டாடவில்லை. ஆனால் எனக்கு
சரியா, வெயிட் பண்ண வெயிட் பண்ணுங்க, வர போகிறாங்க. ரைட், என்னப்பா அது? இது டிஹெச்எல்ல வந்ததா? டிஹெச்எல் அந்த வெளிநாட்டுல இருந்து வந்தது.
பாக்ஸ் இருக்கு, அதான் பிரச்சனை.
பாக்ஸ் இருக்கா? என்ன பாக்ஸப்பா? தமிழ் பேசும் மக்களோடு மகிழ்ச்சியாக உலகை சுற்றி வா. நான் ungal sako pathu. So நான் இப்போ வந்து எங்கே நின்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், என்னுடைய ஊர் பழுகாமத்தில் தான். ஸோ இன்றைக்கு வந்து பெரிய ஒரு நெருக்கடியிலே மாட்டிட்டோம். என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இன்றைக்கு ரெண்டு ஓடர்ஸ் ஒரே டைமில் வந்திருக்குது. ஒன்று மதியம், ஒன்று பின்னேரம் செய்ய வேணும். அதுக்காக சாமான் அரேஞ்ச் பண்ணுற டைமில் ஓடி திரியக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஒரு ஆக்சிடென்ட் வர, காலில் வர காயத்தோட நின்று கொண்டு இருக்கேன். எல்லாரும் தெரியும் என்ன, காலில் வந்து கட்டோட நின்று கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு வந்து ரெண்டு ஓடர்ஸையும் கரெக்டாக செஞ்சு முடிக்கணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஆக்சிடென்ட்டும் ஆகிட்டுது. சின்ன ஒரு ஆக்சிடென்ட், பெரிய ஆக்சிடென்ட் இல்லை, ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட். அதை கடந்து வந்து இப்போ வந்து அரேஞ்ச் பண்ணி சாமான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு சர்ப்ரைஸ் செய்ய போகிறதுக்காக ரெடியாக இருக்கிறோம். ஸோ எங்கே சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுடைய பழுகாமத்தில் 60வது பர்த்டே கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு அம்மாவுக்கு தான் நாங்கள் சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். அவங்களோட பர்த்டே வந்து எல்லாருமே கிராண்டாக செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அதை வந்து இன்னும் கிராண்ட் ஆக்குறதுக்காக எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரியை வந்து சூஸ் பண்ணி அதனூடாக நிறைய கிஃப்டெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி எங்கள்கிட்ட கேட்டிருக்கிறாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் எல்லா கிஃப்டையும் அரேஞ்ச் பண்ணிவிட்டு இப்போ வந்து போகிறதுக்கு ரெடியாக இருக்கிறோம். என்ன தடை வந்தாலும் கூட நாங்கள் தான் வரணும் அப்படின்னு சொல்லி ரிக்யூஸ் பண்ணதால் நாங்கள் தான் போக வேண்டிய சுச்சுவேஷன். நான் இருந்தாலும் போக முடியாது, இருந்தாலும் என்ன செய்கிற, கட்டாயம் செஞ்சு கொடுக்கணுன்றதுக்காக வெளிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ ஓகே, வீடியோ நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். என்ன சொன்னால், அங்கே வந்து கிஃப்ட்லேயும் வந்து சர்ப்ரைஸான கிஃப்ட் நிறைய இருக்குது. அந்த கிஃப்ட்டுக்குள்ளே சர்ப்ரைஸான கிஃப்ட்டு நிறைய வச்சுருக்கிறாங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கேக்குக்குள்ளே ஏதோ வச்சுருக்கிறாங்களாம். லாஸ்ட்டாக கேக்கை கட் பண்ண வைக்கட்டாமன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட்டாக வந்துருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நாங்கள் ரெகுலராக போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே அம்மா, வணக்கம்.
வணக்கம்
வணக்கம். என்ன பேர் அம்மாட?
யோகேஸ்வரி.
ஜோகேஸ்வரி. ஓகே ஜோகேஸ்வரி இன்றைக்கு பர்த்டேன்னு
இன்றைக்கு 15ஆம் தேதி முடிஞ்சு
15 முடிஞ்சா? அப்போ இன்றைக்கு தானே கொண்டாடுறீங்க? ஏன் லேட், அவ்வளோ லேட்டான காரணம்
கொண்டாடுறேன். சந்தர்ப்பம் கிடைக்கல, சந்தர்ப்பம் கிடைக்கல, கிடைக்கல.
என்னென்னு? கொண்டாடுறதுக்கான சந்தர்ப்பம் கிடைக்கல, அதால நீங்கள் என்றைக்கு கொண்டாடுறீங்க என்ன? ஓகே, இன்றைக்கு என்னன்னு சொன்னால் அம்மா பர்த்டே செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்கிறீங்களா? ஃபேமிலி எல்லாரும் சேர்ந்து தானே நல்லா கிராண்டாக செய்கிறீங்க. அப்போ அதனால் வந்து இப்படி சர்ப்ரைஸாக கூட உங்களுக்கு நிறைய கிஃப்ட்லாம் கொடுக்கட்டும். இன்றைக்கு இந்த பர்த்டேக்கு வர இயலாத சுச்சுவேஷனால, சரிதானே? அம்மாவோட பர்த்டேக்கு இன்வைட் பண்ண நீங்களாம் வர இயலாதான், அதனால் இப்படி சர்ப்ரைஸாக கொண்டு விடுங்க அப்படின்னு சொல்லி இந்த கிஃப்ட்டை வந்து அனுப்பியிருக்கிறாங்க எங்கள்கிட்ட. தெரியும் தானே நீங்களே? சொல்ல தேவையில்லையே. ஓகே, நாங்கள் பழைய அம்மு சர்ப்ரைஸ் கிஃப்ட் டெலிவரியிலேருந்து வாரோம், சரிதானே? பெஸ்ட் ஆஃப் ஆல் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நமக்கு பெரிய ஒரு கேக் கொண்டு தந்திருக்கிறாங்க.
Thank you.
அப்படி இந்த கேக்கை வச்சுக்கொள்ளுங்க. என்னன்னு சொன்னால் இப்போ நிறைய கிஃப்ட்லாம் தந்துருக்கிறாங்க, சரிதானே? இப்படி சர்ப்ரைஸ் டெலிவரி வீடியோலாம் பார்க்குறீங்களா அம்மா?
இதை பார்க்குற சந்தர்ப்பம் கிடைக்கிறல்ல, கூட பார்க்குறல்ல.
தெரியுமா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்க்குறல்ல, கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஓ
கேள்விப்பட்டிருக்கீங்களா? என்ன செய்வாங்க அப்படி சர்ப்ரைஸுக்கு போயிட்டு? தெரியாது தானே?
அறிமுகப்படுத்துவாங்க, அறிமுகப்படுத்துவாங்க,
என்னென்ன அறிமுகப்படுத்துவாங்க. அடுத்தது கிஃப்ட்லாம் தருவாங்க, யார் தந்தாரெல்லாம் கேட்பாங்க என்ன?
கேட்பாங்க.
ஓகே, இப்போ என்னென்னு சொன்னால் நீங்கள் சொல்லணும் யார் தந்திருப்பாங்கன்னு. யார் தந்திருக்க கூடும் தெரியும் தானே உங்களுக்கு? உங்களுக்கு தான் தெரியும். ஒரு பர்த்டேக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் தராங்களேன்னு சொன்னால் யாருன்னு சொல்லு.
மருமக்கள், மக்கள், பேர மக்கள் எல்லாரும் சேர்ந்துதான்.
மருமக்கள் என்னென்னு சொல்லுங்க, திரும்ப சொல்லுங்க.
மருமக்கள், மக்கள், பேர மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் செய்திருப்பாங்க.
ஓகே ஓகே, பேர மக்கள் எல்லாரும் சேர்ந்து சேர்ந்து செஞ்சிருப்பாங்க.
ஓ, தனியாரால் செய்திருக்கலாம்.
தனி ஒரு ஆள் செஞ்சிருக்கலாதா? எந்த கேஸும் என்ன தனி ஒரு ஆள் தான் செஞ்சிருக்குதுன்ற அப்படி தான் தெரியுது என்ன? சரி, நான் ஃபர்ஸ்ட்டுக்கே வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஒரு கிஃப்ட் தர போகிறோம் உங்களுக்கு, சரியா? நிக்கி அந்த கிஃப்ட் எடுங்க. இப்போ ஃபர்ஸ்ட்டுக்கே நான் ஒரு பாக்ஸ் தரேன், சரியா? இதில் என்ன இருக்குன்னு சொல்லணும் ஃபர்ஸ்ட்டுக்கு பார்க்க முந்தி.
காசு
காசு இருக்கு என்ன தெரியுது வெளியே என்ன? சரி ஓகே, எடுங்க பார்ப்போம் எவ்வளோ வருதுன்னு பார்ப்போம். ஆ ஓகே, சரியா. மெது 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 மெது, அவசரப்படக்கூடாது. அப்புறம் காசு உங்களுக்கு வராது. போகிறங்க நாளை தரேன். ஓகே, இப்போ எழுங்க எழுங்க எழுங்க, நீங்கள் எழுங்க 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 பார்ப்போம் எவ்வளோ வருதுண்டு. ம், இல்லை இல்லை, 2000 தான் பட்டி விஞ்சு போயிடும். ஓகே ஓகே, ரைட். என்ன இழுக்க இழுக்க காசு வந்து கொண்டே இருக்கு. இந்த பச்சை தாள மாதிரி தானே? ரைட் ரைட் ரைட், இல்லை இப்போ எழுங்க. ரைட், எந்த பெரிய மாலை என்ன? காசு மாலை. இந்த பர்த்டேக்கு வந்து ஒரு சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு நீளமான காசு மாலை, சரி. அதில் என்னன்னு சொன்னால் இப்போ இது உங்களுக்கு சொந்தமாகிறா இல்லையான்றது அடுத்த கேள்வியில் இருக்கு, சரிதானே? எவ்வளோ இருக்கும் இதில்? சரியா?
தெரியாது, சட்டம் தெரியாது.
இல்லை பார்த்து சொல்லணும். இப்போ எவ்வளோ குறிப்பிட்டதுக்கு எவ்வளோ இருக்கணும் சொல்லணும். எவ்வளோ இருக்கும்? ஆ, எவ்வளோ? என்ன என்ன இல்லை, அது என்ன இல்லை, அது இல்லை கெஸ்.
ரெண்டு. 30 30.
ஆ 30 என்ன? சரி, ஒரு ஆள் எண்ணி பாருங்க. இதில் 30 இருந்தா உங்களுக்கு சரியா, 30 குறைய இருந்தா கூட இருந்தாலும் எங்களுக்கா, 30 கூட இருந்தா அவ்வளோ இருக்கு எங்களுக்கு, குறைய இருந்தா ஃபுல்லா எங்களுக்கு. சரியா? டீல் ஓகே தானே? சரியா? இல்லை திரும்ப என்ன இன்னொரு சான்ஸ் தரேன். சரியா? நீ இப்போ என்ன பிள்ளையா இருக்கலாம். ஒரு கெஸிங்க சொல்றது தானே. இப்போ யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லுவோம். அது மருமகனா?
ஓ குமுதன் வெளியில பிரான்ஸ்ல.
என்ன பேர் அவரு? குமுதன். எங்க இருக்கிறாங்க? பிரான்ஸ்ல இருக்கிறாங்களா? பிரான்ஸ்ல இருந்து குமுதன் என்ன? அதனால தெரியல யார் தந்தேன். நான் இப்போ சொல்ல போறது இல்லை. நீங்க உங்களோட கெஸிங்க சொல்லுங்க, யார் யார் வரலாம்.
அவர் அனுப்பியிருக்கிறார்.
யார் குமுதன் தான் அனுப்பியிருக்கலாம், மருமகன் என்ன?
ஓ ம் ம்
சரி, கன்ஃபார்ம் வருதானா? லொக் தான் ஆன்சர் என்ன? நீ மாத்திலாதான். இப்போ அவர் இல்லைன்னு சொல்ல உங்களுக்கு லாஸ்ட் அதை நான் சொல்லுவேன். அவர் இல்லைன்னு சொல்ல உங்களுக்கு ஒரு பாட்டு படிச்சு காட்டணும். என்ன அம்மா பாட்டெல்லாம் படிப்பா மகள் தானே நீங்க? பாட்டெல்லாம் படிப்பா அவன் என்ன ஒரே ஒரு பாட்டு படிச்சு காட்டுவோம் உங்களுக்கு.
இல்லை
என்னென்ன டீச்சராக இருந்தானே இப்போ பாட்டு ஒன்று படிச்சு காட்டணும் உங்களுக்கு அழகாக ஒரு பாட்டு. சரியா? ஒரு பாட்டு படிச்சு காட்டுங்க எல்லாருக்குமா. சரியா? அந்த பர்த்டேல ஒரு சந்தோஷமான ஒரு மொமெண்ட்ஸ் என்ன, ஒரு பாட்டு ஒன்று படிச்சு காட்டுவோம் எல்லாருக்குமா, ஃபேமிலி பாட்டு ஒன்று.
என்ன எனக்கு சினிமா பாட்டே தெரியாது.
எதில் எதாண்டா சினிமா பாட்டில் வேறு ஏதாவது தெரிஞ்ச பாட்டு உண்டு? என்ன வருது பாட்டு தெரியாதா?
பாட்டு தெரிஞ்சதானே நான் படிக்கிறேன்.
ஒரு பாட்டும் தெரியாதா? சரி ஓகே, அப்போ அதை விடுவோம். வேணே இப்போ வந்து லாஸ்ட் வரை கிஃப்ட் இருக்கு, அதையும் பார்ப்போம். மிக்கிய ஒரு கிஃப்டாக கொடுங்க பார்ப்போம். அதை தாங்க அப்படியே. இதில் வந்து ஒரு பெட்டி உண்டு, சரிதானே? என்ன இருக்கு மட்டும் சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டுக்கு தூக்கி பார்த்தா தெரியும்.
இந்த விடாண்டியில் உடுப்பு உடுப்பு
என்ன உடுப்பு? சரி பிரித்து பார்ப்போம். ரைட், என்ன ஒரு பாக்ஸ் இருக்கு என்ன? வாவ், அழகான ஒரு சாரியா. இது வந்து என்னன்னு சொன்னால் இந்தியாவில இருந்து இறக்குனதா. இதில் விலை வந்து 60,000 ரூபா. சரியா? 60,000 ரூபாயில் இறக்குமதி காசு வந்து 40,000, மொத்தம் 1,00,000 ரூபா கொடுத்து இந்த சாரி வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்துனாங்க. சரி, 1,00,000 ரூபா பெறுமதியான சாரி. ஓகேவா? பார்த்துக்கொள்ளுங்க எல்லாரும். சாரியை பார்க்கலாம், ஒருத்தர் தொட்டு பார்க்கலாதா? பார்க்கறதுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு, தொடர்றதுக்கு உரிமை இல்லை. சரி, தங்கம் இல்லை. இந்த சாரியில பெறுமதி அப்படி 1,00,000 ரூபா, இறக்குமதி காசு மட்டும் 40,000 ரூபா, அதில் பெறுமதி 60,000 ரூபா. சரியா? ஓகேயா? இப்படி பெறுமதியான ஒரு சாரி ஒன்று தந்திருக்காங்க. இல்லை சத்தாரில் இதே கலரில் இருக்கலாம், இதே சாரி நிற்காது. சரியானே? ஓகே, இதை வச்சு கொடுங்க அப்படி. அது அடுத்த கிஃப்டையும் கூட மிக்கி. ரைட், அதே வாங்கி பிரித்து பாருங்க. என்ன இருக்கும் சொல்லுங்க. ஃபஸ்ட்டு சொல்லி போட்டு பிரிச்சா கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும்.
உடுப்பு மாதிரி தான் இருக்கு. உடுப்பு மாதிரி தான் இருக்கு.
உடுப்பு தான் இதாக இருக்குது. சரி ஓகே, பிரித்து பார்ப்போம். சன்ரிச் செலெக்ஷனில் வாங்கினதா?
Bag bag
சரி, பேக்கை பார்த்தா விளங்கும் எல்லாருக்கும். சரி, அதுக்குள்ள ஒன்று கிடங்க, என்னென்னு எடுத்து காட்டுங்க ஃபஸ்ட்டுக்கு.
bag bag.
Okay right, அழகான ஒரு ஹேண்ட் பேக் என்ன. இப்போ வந்து வெளியில் பயணம் போகக்குள்ள இதை கொண்டு போகிறதுக்காக உங்களுக்கு வாங்கி தந்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இது வாங்கி தந்தாலே வந்து என்னென்னு சொல்ல வேண்டாம், இது யூஎஸ்ல வந்தது. சரியா? கண்டுபிடிச்சிட்டாரு. முன்னுக்கு அனுப்புங்க, அவன் சொன்னாலும் முன்னுக்கு அனுப்புங்க, கண்டுபிடிச்சாலும்.
சரி, அவர் சொன்ன மாதிரி யூஎஸ்ல தான் வந்தது. சரி, இது வந்து என்னன்னு சொன்னால் ஒரு பிரபல்யம் அவரால் பாவிச்சது. சரியானே? அவர்கிட்ட இருந்து ஏலத்துக்கு எடுத்தது. யூஎஸ்ல போன மாதம் ஏலத்துக்கு விட்ட பேக்கா? சரியா? ஏலத்தில் விட்ட எவ்வளவு எடுத்தன்ற பெருமதி சொல்ல மாட்டோம். ஏன்னா பெருமதி சொன்னால் எல்லாரும் வந்து ஷோக் ஆயிரு. அதால பெருமதி சொல்ல மாட்டேன். சரியா? உங்களுக்கு பெருமதி தெரியாமல் இருக்கட்டும். இது வந்து ஆஃப்டர் லாங் டைம், எல்லா லாங் டைம் வந்து உங்களுக்கு ஒரு மெமரிஸாக இருக்கும். நீங்கள் போகிற இடம் எல்லாம் இதை கொண்டு போகணுமா? இப்போ நான் லாஸ்ட்டாக சொல்லுவேன் தான் நேரம் தந்தேன். அப்போ நீங்கள் அதுக்கு பிறகு நீங்கள் தெரிஞ்சு கொள்ளுங்க, நீங்களும் சொல்லணும் வேறு தந்திருப்பாண்டு. ஆனால் அந்த ஆள் வந்து உங்களுக்கு ஞாபகத்தை தந்துருக்காங்க. அப்போ நீங்கள் லாங் டைம் இதை யூஸ் பண்ணணும். சரியா? யூஸ் பண்ணாட்டி நீங்கள் வச்சிருக்கணும்ன்றதுக்காக. ஓகே, இது வந்து என்னன்னு சொன்னால் இன்னொன்று வந்து உங்களுக்கு ஆஃப்டர் லாங் டைம் உங்களை மீட் பண்ணுற ஒரு ஆள் தான் தந்திருக்காங்க. அதாவது நிறைய நாள் உங்களை மீட் பண்ணாத ஒரு ஆள், உங்களை பிரிஞ்சிருந்த ஒரு ஆள். சரிதானே? உங்களை வந்து ரொம்ப நேசிக்கிற ஒரு ஆளாக இருக்குமென்னு நினைக்கிறேன். யாரா இருக்கும்?
அப்படி பிரிஞ்சாலும் தருமே இல்லை.
ஒருத்தரும் இல்லை. வெளிநாட்டில் இருந்து அப்படி உங்களோட நல்லா பழகுற ஆள், உங்களை நேசிக்கிற ஒரு ஆள் அப்படி வந்து ஒருத்தர் இல்லையா?
அப்படி அப்படி இல்லை.
என்ன இதா இதா இது நக்கல் தான். ஏன்னா இது கதை சரி இல்லை. ஆள் கடைசியில் லாஸ்ட்டாக பார்ப்போம். அவங்களே ஆரண்டு நோட் பண்ணி வச்சுக்கோங்களா? ஆளை நோட் பண்ணி வச்சுக்கோங்க, லாஸ்ட்டாக பார்ப்போம். சரியா? சொல்லுங்க வேற இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு கெஸிங் தந்துருக்கிறேன்.
பிரிஞ்சாடல் ஒரு தரும்.
வெளிநாட்டில் இப்போ நீங்கள் நல்லா பழகின ஒரு ஆள் அப்படின்னு இருக்கு. உங்களோட சகோதரங்களாக இருக்கலாம், அல்லது உங்களோட பிள்ளைகளாகவும் இருக்கலாம். எத்தனை பிள்ளைகள் அம்மாக்கு?
யாகடி அம்மாக்கு குட்டிகள் இல்லை.
பிள்ளை இல்லையா? ஓகே, அப்போ அது வந்து யார் தந்திருக்கலாம்? யார் தந்திருக்கலாம்?
பிரிஞ்சாகல அப்படி ஒரு தரும் இல்லையே.
அவர் தெரியுமில்ல. சரி, நான் சும்மா நீங்கள் உங்களோட கெஸிங்க சொல்லுங்களேன். என்ன கதை சொல்லாமல் ஒரு கெஸிங்க சொல்லுங்களேன்.
மகளா இருக்கு, மகள் தெரியலையே.
யாரு?
அப்படி ஒரு தருமே இல்லை பிரிஞ்சாக்கள் சொல்றதுக்கு
இல்லை, நீங்கள் சும்மா இல்லை, அந்த கதையை விடுவோம். சரி, அப்போ யார் செஞ்சிருக்கலாம்னு உங்களுக்கு தோணுது?
எனக்கு உடங்கு இல்லை யாருன்னு.
அது தெரியல. லாஸ்ட்டாக பார்ப்போமா? சரி, மிக்க அடுத்த கிஃப்டையும் கொடுங்க. என்ன எல்லாரும் வெயிட்டிங்கில் இருக்கிறான் பாவம். இது வந்து லாஸ்ட் கிஃப்ட். இதையும் பிரித்து பாருங்க. இது தொட்டு பார்த்தா சொல்லலாம் அன்னைக்கு என்ன இருக்கண்டி. சொல்லுங்க.
சிறப்பு
ஆ, பிரித்து பாருங்க. இது டிஹெச்எல்ல வந்ததா? டிஹெச்எல் அந்த வெளிநாட்டுல இருந்து வந்தது.
முழுதும் வெளிநாடுதான், நாடு இல்லை.
வெளிநாடு இம்போர்ட் நஞ்ச ஸ்ரீலங்காவில் உண்டு. இல்லை இல்லை, கேக் மட்டும் தான் இங்க எடுத்து கேக் வாங்கி இருந்து அடுக்கிற இருந்த நாங்கள் பழுதாயிரம் மட்டும் இங்க எடுத்து. ஆ, பாஸ்போர்ட் கொண்டு வரல, அதெல்லாம் காட்டல. அது அது இப்போ இல்லை, அது புறம் பார்ப்போம். கொஞ்ச நாள் இருக்கு தானே. ரைட், சரியா? போலோ ப்ளஸ். சரியா? இதை சொல்லுங்க. அப்போ நீங்கள் சொல்லுங்க, அப்போ எங்கே இருந்து எடுத்துருக்கலாம்? எங்கே இருந்து எடுத்துருக்கலாம்? இது மட்டக்களப்பா? சரி, பாரு பாப்போம். அங்கே இவே இல்லையா? சரி, வேற. சரி, லாஸ்ட்டாக பார்ப்போம் எங்க. இது வந்து ஒரு ஷோக்கிங் நியூஸ். சரியா? லாஸ்ட்டாக சொல்கிறேன், இதை வச்சுக்கொள்ளுங்க. சரியா? இப்போ வந்து சொல்லுங்க, அப்போ யார் தந்திருக்கலாம்?
மகள் தந்துருக்கிறா.
யாரு?
மகள் மகள் விதேசியா
என்ன பேர் மகள்? விதேசியா? அவதான், வேற யாருமே இல்லை. மருமகன் அப்படி மருமக்கள் யாரும் இருக்காங்களா? மருமகன் சொல்லிட்டீங்க.
நிறைய இருக்காங்க.
மருமக்கள் செய்யக்கூடியார்கள்
மகன்
மகன் எங்க இருக்காங்க?
பிரசாந்த் இப்ப
எங்க இருக்காங்க?
ஆ இங்கே இருக்கிறார், எவ்வளோ நிற்கிறாரா?
இங்க இருக்காரு.
ஆளை காட்டுங்க, அவங்க நிற்கிறார்.
ஓ
யார் அந்த பிரசாந்த்? கை எழுத்துங்க பாப்போம். பலியா நிற்கிறார் அவர் இல்லையா அவரது? சரி, அவர் தானே. சரி, வைப்பா வேணே.
யாரோ தெரியா எனக்கு.
ஓகே, கிஃப்ட் அவ்வளோதானே மிக்கி? அவ்வளோதானே. சரி, கிஃப்டெல்லாம் தந்தாச்சு. சரியா? இப்போ இந்த கிஃப்டெல்லாம் பார்த்துட்டீங்க தானே?
ஓ
பார்த்தாலும் நீங்கள் சொல்லணும் யார் தந்துருக்கலாமாண்டு. சரி, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து ஒரு டாஸ்க் தரேன். சரியா? 5 பேரை சொல்லுங்க. உங்களுக்கு வருஷம் வருஷம் ஒவ்வொரு பர்த்டேக்கும் கிஃப்ட் 5 பேர்.
வருஷம் வருஷம் நம்ம சரியா.
இல்லை, பர்த்டேன்னு சொன்னால் உங்களோட ஃபேமிலியில் உள்ள ஆட்கள் சரி, அப்பாற்பட்டாங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், இல்லை ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், யாராவது ஒரு 5 பேரை சொல்லுங்களேன். உங்களுக்கு கிஃப்ட் எப்படியும் பேரும் ஒவ்வொரு பர்த்டேக்கு அப்படி மறக்காம வாங்கி தரார்கள்.
மகள் ஜிதேசியா,
வேறு சொல்லி கொடுக்குற ஆள் ஃபைன் இருக்கா?
வித்யா வித்யா,
ஆ வேறு
ரேணு ரேணு, மற்றது தாட்சாயினி.
ஆ தாட்சாயினி. வேறு தாட்சாயினி யார் உங்களுக்கு? ஆ வேறு
வேற வேற நிதோசா நிதோசா,
ஏன் நீ 5 பேர் சொல்லிட்டீங்க. சரி, நான் 6 பேர் சொல்லியிருக்கிறீங்க, பிரச்சனை இல்லை.
தயாளினி தயாளினி.
அவ்வளோ காணும். நீங்கள் விட்டா எல்லாரையும் சொல்லி கொண்டு முடியும், இல்லை நிற்கிற எல்லாரையும். சரி, 6 பேர் காணும். வேணும்னா அந்த கேக்கை தூக்கிட்டு அந்த கேக்கை வைப்போம். சரியா? ஓகே, சரியா? இப்போ வந்து ஒரு கேக் வந்துருக்குது, அதே மாதிரி கிஃப்ட் எல்லாம் நிறைய வந்துருக்குது தானே. இப்போ வந்து சொல்லணும், 5 பேர் 6 பேர் சொல்லியிருக்கிறீங்க. சரி, அடுத்த டாஸ்க் என்னன்னா, இதில் 6 பேர்ல எங்களுக்கு 3 பேர் தேவையில்லை, 3 பேர் தான் வேணும். சொன்னாங்கல்ல, 3 பேரை கழிப்போம். என்ன யார் யார் செஞ்சிருக்க மாட்டாங்க அப்படின்னா
எனக்கு யாரண்டு எல்லாருமே என்னோட சொந்த பந்த உறவுகள் தானே. அப்ப எனக்கு ஆரன்றது சொல்ல தெரியாதானே?
சொல்லிடலாம். சரி, அப்போ அந்த 6 பேர்ல ஒரு ஆளை கெஸ் பண்ண சொல்ல.
ஆரன்றது சொல்லிடலாதானே?
இப்போ நான் ஒரு உதாரணம் தரேன் உங்களுக்கு. சரியா? இந்த ஒரு ஆள் தான் செஞ்சிருக்கிறாங்க இந்த கிஃப்ட் எல்லாம் வந்து ஒரு ஆள் தனியாக தான் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லக்குள்ள 6 ஆள்.
ஜிதேசியா ஜிதேசியா ஜிதேசியா.
ஜிதேசியா அவதான், வேற யாருமே இல்லையா?
இல்ல.
என்னோட அவ மட்டும் தானா?
ஓ
சரி, ஓகே, அவதான், வேற ஒன்றும் இல்லை. ஃபஸ்ட்டுக்கு நான் கேக்கை கட் பண்ணிட்டு பார்ப்போம் யாருன்னு சொல்லி. சரியா? அந்த கத்தியாருங்க மிக்க கத்திட்டு பாட்டுங்க, நீங்கள் வெட்டி விடுங்க.
என்ன நடக்குது?
என்ன கை கடுமை நடக்குது? என்ன ப்ரெஷர் எல்லாம் அப்படி இருக்கா? இல்லை இருக்கா ப்ரெஷர் கொலஸ்ட்ரால் அப்படி?
இல்ல இல்ல இல்ல, அப்படி ஒண்ணும் இல்லை. கை நடுக்கல.
இது இருக்கு, அதுக்கு நான் இது இருக்கு.
ஆ ஆமாம், சரி சரி சரி, அதான் இருக்குது. இனிதான் வெயிட்டிங், வெயிட் வெயிட் பண்ணுங்க. இனி தாரிக்கு விளையாட்டு. சரியா? கேக்கை கட் பண்ணி பிள்ளை ஊட்டி விடுவா. சரியா? படியா வெட்டுங்களேன். என்ன கேக் வெட்டி கொடுக்குற பிளானிங் இல்லை, ஒரு சின்ன துண்டா தான் வெட்டுறாவு. வட்டியா வெட்டுங்க வெட்டுங்க.
வீடியோ ஜூம் பண்ணுங்களா? இந்த கேக்கை வந்து இப்படி நேராக வெட்டுங்க. ஆ அப்படிதான் வெட்டி வாங்க. அப்படி என்ன வெட்டுப்படுது இல்லை?
ஐசிங் கூட ஐசிங் ஐசிங் ஐசிங்
ஆ இல்லைங்களே, ஐசிங் வெட்டுப்படுது இல்லையா? புரியுது தானே?
வெட்டுப்படையுது.
ஆ ஐசிங் வெட்டுப்படுது இல்லையா?
வெட்டுப்படல இறுதி வெட்டுப்படையுதான்.
என்ன இவ்வளோதானே வெட்டுப்படுது? வெட்டுங்க, அப்படி குறுக்கால வெட்டுங்க. என்ன வெட்டுப்படுது இல்லை? நான் சொன்னேன் வெளிநாட்டு கேக் வெட்டுப்படாது.
வெட்டுப்படுது வெட்டுப்படுது வெட்டுப்படுது. ம் பாக்ஸ் இருக்கு, அதான் பிரச்சனை.
பொக்ஸ் இருக்கா? என்ன பொக்ஸப்பா? ஆ அப்படி எங்க பாருங்க, ஏதோ வேறு பொலித்தீன் இல்லாம இருக்கு. விடுங்க பாப்போம். ஓகே ரைட் ரைட். என்னப்பா அது? இது பொறியில இருந்து வந்த கேக் சரியா? அதை காட்டல, அதை காட்டலையா? இது வந்து புதையல் கேக் சரியா? பொறின்னு விடுவோம். புதையல் கேக் இது வந்து என்னன்னு சொன்னா அரிய வகை கேக். எல்லாரும் சாப்பிடல, எல்லாரும் தர மாட்டோம், நம்மட கையிலே கொடுக்குறோம் சரியா? இப்படி வச்சு கொடுங்க. ஓகேயா? இல்லை உரிச்சி எடுக்கலாம், அப்படி கத்தியால் வெட்டி எடுப்போம். ஓகே, அபி ஜுவல்லரி, ஆஸ்பத்திரி வீதி, களுவாஞ்சிக்குடி. இது ப்ரொமோஷன். இதில் வந்து வீடியோ கரெக்டாக வாட் பண்ணணுமா இதெல்லாம் சரியா? என்னென்னு சொன்னால் ஒரு பொக்ஸ் உண்டு கேக்குக்குள்ளே. என்ன கேக்குக்குள்ளே புதையல் இருந்திருக்கு. அதை நான் தெரியாமல் தூக்கிட்டு வந்திருக்கேன். எனக்கு இப்போ தெரியும் இவ்வளோ நீங்கள் கேக் பட்டு படலைன்னு சொல்லக்குள்ளே. ஓகே, இந்தாங்க உங்களோட கையில் நான் திறந்து விட்றேன். இப்போ வந்து திறந்து பாருங்க சரியா, என்ன இருக்குன்னு பார்ப்போம். வெயிட்டிங். ஓகேயா டேனி? வாவ், என்னது என்னன்னு சொல்லுவான் பார்வையாளர் சொல்லுவான். ஆ அழகான தங்கத்தில் ஒரு நெக்லஸ் சரியா? அழகா இருக்கும், போட்டு விடுவோம். இதுக்கு முதலாவது வந்து யார் தந்திருப்பாங்க சொன்னா தான் நான் போட்டு விட விடுவோம்.
மகள் மகள் மருமகன் மருமகன் வெளியில
யார் மகள்? யார் மகள்? மருமகன் எங்க இருக்கிறாங்க? எந்த நாடு? பிரான்ஸ்ல இருந்து மருமகன். அவரு தானே கன்ஃபார்ம்.
மகளும் மருமகனும் சேர்ந்து
சேர்ந்து சேர்ந்து தான் செய்யல, ஒரு ஆள் தான் செஞ்சிருக்காங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து அஞ்சு இருக்கிறாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து தானா? ஒரு ஆள் தான் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லிக் கொள்றேன். தந்தால் வந்து ஒரு நபர் தான், யாருன்னு சொல்ல இல்லை, ஒரு ஆள் தான். சரி, கரெக்டாக சொல்லணும் என்ன? சரி, நானே சொல்லட்டுமா? சரி, லாஸ்ட் டைம் சரியா வந்து அழகான கேக் வந்திருந்தது அம்மாவுக்கு வந்து கேக்குக்குள்ளே வந்து ஒரு புதையல் இருந்து எடுத்துட்டோம் என்ன, ஒரு நெக்லஸ் இருக்குது. அதே மாதிரி எல்லாம் விலை மதிப்பெற்ற பரிசு பொதிகள். எதிர்பார்த்து நீங்களா அப்படி வருமென்று சொல்லி?
இப்படி கிடைக்க மாட்டேன் நான் எதிர்பார்க்கல.
அப்படி கிஃப்ட் தருவாங்கன்னு எதிர்பார்த்தீங்களா? இல்லை சர்ப்ரைஸாக கிடைக்கும் எதிர்பார்க்கலையா?
சர்ப்ரைஸா கிடைக்கும், இப்படி பெருசா கிடைக்குமன்றதை எதிர்பார்க்கல.
தம்பி என்னென்னு
இப்படி பெருசா கிடைக்குமன்றதை எதிர்பார்க்கல.
எதிர்பார்க்க இல்லை. ஓகே, சந்தோஷம் அம்மாவுக்கு இப்படி சர்ப்ரைஸாக வந்தது இல்லை.
ஓ
இப்படி வந்திருக்குதா இல்லை உங்களோட ஃபேமிலிக்குள்ளே யாருக்கும் சரி இப்படி சர்ப்ரைஸ் கேக்?
இல்லை, ஒரு தரக்குமே வரல, எனக்கு மட்டும்தான் அப்படி வந்திருக்கு.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் ஃபேமிலிக்கே சர்ப்ரைஸ் ஃபர்ஸ்ட் டைமா?
ஓ ஓ
அப்படியா? சரி, இப்போ சொல்லலுமா யார் தந்திருப்பாங்கன்னு சொல்லிடுமா? இங்கே கூட மனசுக்கு தோன்றாங்க லாஸ்ட் எத்தனை வேணா சொல்லிக் கொள்ளுங்க.
மகளும் மருமகனும் சேர்ந்து தான் செய்திருப்பாங்க என்ற மனம் சொல்.
உங்க மேலே சொல்லுது, ஆனால் அப்படி இல்லை. சரி ஓகே, இந்த கிஃப்டை வந்து உங்களுக்கு தந்திருந்தது. கண்ணை மூடுங்க, நான் வெளியே நிற்கிறேன், கூட்டிட்டு வரேன். சரியா? கண்ணை மூடுங்க, அப்படியே கண்ணை மூடுங்க, மூடி மூடி கண்ணை மூடி பிடிங்க, கண்ணை மூடு, கண்ணை மூடு, அவளை கூட்டிட்டு வரேன். சரியா? வெயிட் பண்ண, வெயிட் பண்ணுங்க, வர போகிறாங்க. சரி, இப்போ திறந்து விடுங்க. ஓகே, உங்களுக்கு பின்னாலே நிற்கிறாங்க. ரைட், யார் அது? உங்களோட மகள் யுதே என்ன? ஓகே, அவங்க தான் வந்து இந்த கிஃப்ட் மற்றது எல்லா கிஃப்ட்டும் அரேஞ்ச் பண்ணியிருந்தது. காசு மாலை மட்டும் வந்து இன்னொரு ஆள், அதையும் சொல்லிக்கொள்கிறோம். அதை சொல்லுவாங்க வேற என்ன?
வித்யா.
யாரு?
வித்யா.
இது யார் அது? உங்களுக்கு யாரு?
மகள்.
மகள் இல்லை, யார்?
ரேணு ரேணு. ரேணு ரேணு சாந்தி பேத்தி பேத்தி.
பேத்தி, உங்களோட பேத்தி எங்கே நிற்கிறாங்களா? கூப்பிடுமால.
ஓ.
எங்கே நிற்கிறாங்க? லாஸ்ட் டைம் என்ன அம்மாவோட பர்த்டே வந்து எல்லாரும் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணி கொண்டு இருக்கோம். நல்லா ஹாப்பி தானே? என்ன நல்லா ஹாப்பியான மூமெண்ட்ஸ். இப்போ வந்து எதுவும் மனஸ்தாபங்கள் எதுவும் இருக்கா? இல்லை தானே?
ஒரு மனஸ்தாபமும் இல்லை, நல்ல சந்தோஷம் எனக்கு.
எல்லாம் நல்ல சந்தோஷம் என்ன? சந்தோஷம் தானே? ஓகே, அம்மா வந்து நல்லா ஹாப்பியாக இன்றைக்கி பர்த்டே கொண்டாடி கொண்டு இருக்கிறீங்களா? பர்த்டே வந்து எல்லாரும் வந்து இப்படி ஹாப்பியாக இருந்தாலும் கூட இப்படி எனக்கு ஹாப்பியாக மூமெண்ட்ஸை கொடுக்குறதுக்காக சர்ப்ரைஸ் கிஃப்ட்டில் அரேஞ்ச் பண்ண சொல்லியிருந்தது. உங்களோட ரெண்டு பேரும் வராது, உங்களோட பேத்தியும் உங்களோட மகளும். சரிதானே? இப்போ உங்களோட மகள்ற கையால் அந்த அழகான நெக்லஸை போட்டு விடுவோம். சரியா? போட்டு விடுறீங்களா? சரி, மாங்கல்யம் மாங்கல்யம் படிங்க, படிங்க படிங்களேன். சரியா? ஓகே, ரைட், சரி, ஓகே. சந்தோஷம் தானே அம்மாவுக்கு?
சந்தோஷம்.
இப்போ என்ன சொல்லலாம் அவங்களுக்கு? கிஃப்ட் தந்தார்கள் பக்கத்தில் நிற்கிறாங்க, நீங்கள் அதை சொல்லிக் கொள்ளலாம். என்ன ஏன்னா வீடியோ பார்க்குறாங்க கொஞ்சம் சந்தோஷமா இருக்கணும். என்ன நம்ம நேர்லேயே சொல்லி சொல்லணும்னா
நான் எனக்கு இவ்வளவு காலம் வரைக்கும் நான் இப்படியான ஒரு பர்த்டே கொண்டாடவில்லை. ஆனால் எனக்கு இந்த மக்களும் பேரும் நல்ல சந்தோஷமான இதில் செய்திருக்கிறாங்க. எனக்கு சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷமா இருக்கா? அது இல்லை, சந்தோஷத்துல என் கண்ணீர் வருது. சந்தோஷத்துல கண்ணீர் வரக்கூடாது. எங்க மகளங்க ஓடுறாங்க, அவன் கூப்பிடுங்க, எங்க இது எங்க வாங்க. ரைட், ஓகே, சந்தோஷம் தானே அம்மாவுக்கு? நல்ல சந்தோஷம். என்ன உங்களோட சந்தோஷத்துக்கு அதான் அனுப்புனது. சரிதானே? அப்போ நம்ம கண் கலங்க கூடாது. என்ன நீங்கள் கண் கலங்குனீங்கன்னா ஃபேமிலி எல்லாரும் சிரிச்சு நாங்கள் எல்லாம் அழுகுறாங்க பார்த்தீங்களா? இப்போ ஒவ்வொரு ஆளுக்கு நான் டிஷ்யூ கொடுத்து வரணும் இப்போ கண் துடைக்கிறதுக்கு. சரியா? நீங்கள் அழக்கூடாது, நல்லா ஹாப்பியாக இருக்கணும். சரியா? நீ ஃபஸ்ட்டு வந்து கண்ணை துடைச்சி கொள்ளுவாங்க அந்த டிஷ்யூ. ஓகே, இதை துடைச்சி கொள்ளுங்க வடிவா கண்ணு. ஓகே, சந்தோஷம் தானே அம்மாவுக்கு? இப்போ இன்றைக்கு நீங்கள் இதுக்கு முதல் நல்றதுக்கு முதல் எவ்வளோ சந்தோஷமா இருந்தீங்களோ அவ்வளோ சந்தோஷமா இருக்கணும். சரியா? வாழ்நாள் ஃபுல்லாக. சரிதானே? எந்த சோகம் வந்தாலும் கூட ஃபேமிலியோட சேர்ந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் இந்த பர்த்டே அரேஞ்ச் பண்ணியிருந்தோம். சரிதானே? அது மட்டும் இல்லை, இந்த சர்ப்ரைஸ் டெலிவரி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. உங்களோட ஹாப்பி தான் அவங்களுக்கு முக்கியம், உங்களோட ஃபேமிலியாக்களுக்கு. அப்போ நீங்கள் சந்தோஷமா இருக்கணும் இனிமேல். சரியானே? ஃபேமிலி எல்லாரும் சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்லி விடைபெறுறோம். சரியானே? அப்போ அழகான கேக் ஒன்று இருக்கு, எல்லாரும் சேர்ந்து கேக்கை வெட்டுவோம் என்ன லாஸ்ட்டாக. ஓகேவா? அப்போ டாட்டா சொல்லுவோமாவே.
பாய்.
பாய்.